மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களா நடக்க இருக்க நிலையில நாளைக்கு முதற்கட்டமா வாக்குப்பதிவுகள் ஆரம்பமாகுது. முதற்கட்டமா தமிழ்நாடு, அசாம், அந்தமான் நிக்கோபார், உத்தரகாண்ட் உள்ளிட்ட இருபத்தி ஒன்னு மாநிலங்கள்ல இருக்க நூத்தி இரண்டு தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த முதற்கட்ட தேர்தல்ல களமிறங்க இருக்க ரொம்ப பிரபலமான ஒரு சில அரசியல் புள்ளிகள் பத்தி பார்க்கலாம். தமிழ்நாடோட தென் சென்னை மக்களவை தொகுதியில முன்னாள் புதுச்சேரி ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுறாங்க. அதே போல நீலகிரி மக்களவை தொகுதியில மத்திய மீன்வளத்துறை இணையமைச்சரா இருக்க எல் முருகன் போட்டியிடுறாரு. இன்னும் தமிழ்நாட்டுல டி ஆர் பாலு, ஆ ராசா, தயாநிதி மாறன்னு மூன்று முன்னாள் மத்திய அமைச்சர்களும் களமிறங்கி இருக்காங்க. அதுபோல புதுச்சேரி தொகுதியில முன்னாள் முதலமைச்சரா இருந்த வைத்தியலிங்கம் இங்க களமிறங்குறாரு. அடுத்ததான் மகாராஷ்டிரா மாநிலத்தோட நாக்பூர் தொகுதியில மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சரா இருக்க நிதின் கட்கரி போட்டியிடுறாரு. இவர் இந்த தொகுதியில தொடர்ந்து களமிறங்குறது இது மூன்றாவது முறை. அதுபோல அருணாச்சல பிரதேச மாநிலத்தோட அருணாச்சல் மேற்கு தொகுதியில மத்திய உணவு பதப்படுத்தல் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு போட்டியிடுறார். இவர் இந்த தொகுதியில மீண்டும் மூன்றாவது முறையா நிக்கிறாரு. மேலும் திரிபுரா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அம்மாநிலத்தோட முன்னாள் முதல்வரா இருந்த பிப்லாப் குமார் தப் மேற்கு திரிபுரா தொகுதியில பாஜக சார்பில் போட்டியிடுறாரு. மத்திய பிரதேசத்தோட முன்னாள் முதலமைச்சரும் மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் ஒருவருமான கமல்நாத்தோட மகன் சிந்த்வாரா தொகுதியில போட்டியிடுறாரு. ஒன்பது முறை கமல்நாத் எம்பியா தேர்வான தொகுதி இது. அதே போல மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சரா இருக்க சர்பானந்த் சோனோவால் திப்ருகர் தொகுதியில இருந்து போட்டியிடுறாரு. இவர் அசாம் முன்னாள் முதலமைச்சரும் கூட. எனும் ராஜஸ்தான் மாநிலம் பிகானீர் தொகுதியில மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் களமிறங்கி இருக்காரு. இவர் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இந்த தொகுதியோட மக்களவை உறுப்பினரா இருக்காரு. அதே போல ராஜஸ்தானோட ஆழ்வார் தொகுதியில மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சரா இருக்க பூபேந்தர் யாதவ் போட்டியிடுறாரு. அதே போல ஜம்மு காஷ்மீரோட உதம்பூர் தொகுதியில மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் போட்டியிடுறாரு. இவர் கடந்த இரண்டு முறையா இந்த தொகுதியோட எம்பியா இருக்காரு. இவர் மோடி அமைச்சரவையில இருக்க ஜூனியர் அமைச்சரும் கூட. இப்படி முதற்கட்ட தேர்தல்ல மூன்று முன்னாள் முதலமைச்சர்கள், பல மத்திய அமைச்சர்கள், ஒரு முன்னாள் கவர்னர்னு பிரபலங்கள் களமிறங்கி இருக்கிறதால இந்தியால களை கட்டிட்டு வருது ஜனநாயக திருவிழா.